அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த நல்ல நாள்ல செவ்வாய்க்கிழமையோடு கூடிய வரக்கூடிய இந்த அங்காரக சங்கடகர சதுர்த்தியை யாருமே வந்து தவற விட்டுறாதீங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, செவ்வாய் கிரகத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய தொடர்பு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா விநாயகர் பெருமானுக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் உரிய தொடர்பு யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்க comment பண்ணுங்க. இந்த வீடியோவுல அங்காரகனுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் உள்ள அந்த பந்தத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது தெரிஞ்சா கண்டிப்பா இந்த சதுர்த்தியை நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓம் கங் கணாதிபதியே நமக. இந்த ஒரு மந்திரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் ஓடோடி வருவாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு பெரிய பெரிய மாலை அலங்காரம்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு அருகம்புல்லுக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கவலைகள் சங்கடங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத கடவுள் தான் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட இந்த விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி விரதம் செவ்வாய்க்கிழமை வருகிறது. இன்னைக்கு அந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்வோம், வெற்றிலை தீபம் ஏற்றுவோம். அப்படிப்பட்ட இந்த நாள்ல அங்காரக சதுர்த்தி அப்படிங்கிறதுக்கு என்ன பெரிய சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வசிஷ்டருடைய பரம்பரையில் வந்த பரத்வாஜ் முனிவர் அப்படிங்கிறவரு தன்னுடைய ஒரு காலை கடனை முடிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நதிக்கரையில குளிக்க வரும் பொழுது அங்க வந்து ஒரு தேவலோக மங்கை வந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க அழகுல மயங்கி வந்து பாத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில வந்து ரெண்டு பேரும் ஈடுபட்டாங்க. தேவலோக மங்கை அப்படிங்கிறனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா விண்ணுலகம் வந்து சென்றுட்டாங்க, தேவலோகம் சென்றுட்டாங்க. முனிவரும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையை விட்டுட்டு அவர் வந்து தவம் பண்ண போயிட்டாரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய பூமாதேவி தான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வளர்த்தாங்க. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா செந்நிறமா ஒளி வீசி கதிரவன் போல ஒளி வீசக்கூடிய ஒரு தன்மையுடையதா இருந்ததுனால அந்த குழந்தைக்கு அங்காரகன் அப்படின்னு வந்து பெயர் சூட்டப்பட்டது. அப்ப அந்த குழந்தைய வந்து பூமாதேவி தாயார் தான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வளர்த்தாங்க. அப்படிப்பட்ட அந்த பூமாதேவி தாயார்ட்ட அங்காரகன் 7 வயது இருக்கும் பொழுது என்னுடைய தாய் தந்தை யாருன்னு கேட்கும் போது அவருடைய தந்தை கிட்ட, அதாவது பரத்வாஜ் முனிவர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பூமாதேவி தாயார் வந்து கூட்டிட்டு போகும்போது அப்ப வந்து தந்தையே என்னுடைய தந்தை நீங்க தான் எனக்கு எல்லா கல்விகளும் நலன்களும் வந்து கற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு எல்லா கலைகளும் நல்லபடியா கற்றுக் கொடுத்தாங்க. நான் இன்னும் கல்வியிலையும் கலைகளையும் சிறந்து விளங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து அங்காரகன் வந்து முனிவர்கிட்ட கேட்கும் பொழுது, தன்னை தந்தையிட்ட கேட்கும் போது, நீ வந்து விநாயகர் பெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சா கண்டிப்பா விநாயகர் பெருமான அருளால உனக்கு எல்லா நல்லதும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள போய் தவம் பண்ணிருக்காரு விநாயகர் பெருமானை நோக்கி. அப்படி அவர் தவம் பண்ணும்போது அவருடைய கடும் தவத்தை மெச்சி விநாயகர் பெருமான் காட்சி தந்த ஒரு அற்புதமான நாள் மாசி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்தி திதி அன்னைக்கு அவருக்கு மங்கள ரூபமாக வந்து காட்சி தந்திருக்காரு. அப்படிப்பட்ட அந்த விநாயகர் பெருமான்கிட்ட அங்காரகன் என்ன வரம் கேட்டார் தெரியுமா?
எனக்கு வந்து நீங்க மங்கள ரூபமா காட்சி கொடுத்தீங்க. அப்படி இருக்கும் பொழுது என்னையும் வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் அழைக்கப்படணும். அப்படிப்பட்ட நீங்க ஒரு வரத்தை நீங்க கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம தேவலோகத்துல இருக்கிற அமிர்தத்தை இருந்து அமரரா நான் வந்து என்னைக்குமே வந்து ஒரு மங்கள கிரகமா நான் வந்து விளங்கணும். என்ன வணங்குறவங்களுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செல்வ செழிப்பை வந்து வீடு மனை இதெல்லாம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கேட்பாரு. அதனாலதான் செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். மங்களன் அப்படின்னு குறிக்கக்கூடிய மங்கள கிரகம். இந்த செவ்வாய் கிரகத்தை நம்ம வழிபடும் பொழுது, அங்காரகனை வழிபடும் பொழுது நமக்கு வீடு மனை செல்வம் கடன் இதெல்லாம் வந்து தீர்ந்து நம்ம நல்லபடியா வந்து வாழ்க்கையில முன்னேறதுக்கு இந்த அங்காரகன் அதாவது செவ்வாய் கிரகம் நமக்கு துணை புரிவார். அவருக்கு அதிபதி தான் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான். அந்த அங்காரகனுக்கே அருள் புரிந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான். இப்ப உங்களுக்கு புரியும் இந்த செவ்வாய்க்கிழமையோடு கூடிய சதுர்த்தி தினம் எவ்வளவு வந்து ஒரு முக்கியமான ஒரு திதி அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்ல, அங்காரகன் கேட்ட இன்னொரு வரம் என்ன அப்படின்னா, இந்த சதுர்த்தி நாள்ல உங்களை யாரெல்லாம் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு நீங்க நல்லபடியான அருள் வந்து புரியணும் அப்படின்னு சொல்லியும் அங்காரகன் நமக்காகவும் வேண்டி இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாள் தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வரப்போகுது. அதாவது விநாயகர் அவதரித்த நாள், பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுவோம். கொழுக்கட்டை எல்லாமே வந்து செஞ்சு சிலையெல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செய்வோம். அது வந்து பாத்தீங்கன்னா கோலாகலமா நடக்கும். அதற்கு முன்னாடி வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில நம்ம வந்து விநாயகர் பெருமானுக்கு என்ன நம்மளால முடியுமோ அதை செஞ்சு நம்ம உள்ளன்போட உருகி வணங்கும் பொழுது அவருடைய நல்ல ஒரு அருள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். அங்காரகனுக்கு எப்படி வந்து ஒரு நல்ல ஒரு அருளை வந்து கொடுத்து வரங்களை வழங்கினாரோ அதே மாதிரி அந்த வரசக்தி விநாயகரும் பாத்தீங்கன்னா நமக்கு நல்லபடியா நமக்கு எல்லா விஷயங்களையும் நமக்கு தடை இல்லாம நடத்தி கொடுப்பாரு. அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள்னு விநாயகர் பெருமானை வச்சிருக்கோம். குலதெய்வமே தெரியாத ஒரு குடும்பம் கூட விநாயகர் பெருமானை கும்பிடாம இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த விநாயகர் பெருமானை இன்னைக்கு வந்து நான் வந்து எங்க வீட்டுல வந்து பூஜை பண்ணியிருக்கேன். மஞ்சள் திரியோடு சேர்த்து நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். அதோட மட்டும் இல்லாம செவ்வரளி மலர் சாற்றி முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபமும் சாற்றி நான் வந்து வழிபாடு செஞ்சிருந்தேன். முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்கள்ல நமக்கு எந்த நேரம் ஒத்து வருதோ அப்ப நம்ம வெற்றிலை தீபம் ஏத்தலாம். வெற்றிலை தீபமே என்னால ஏத்த முடியல, வெற்றிலை வந்து நான் வாங்கல மறந்துட்டேன் அப்படின்னா நீங்க ஒரே ஒரு விளக்கு ஏற்றி முருகா நீ தான் எனக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே போதும், நமக்கு முருகன் வந்து கை கொடுப்பார். இந்த வெற்றிலை தீபம், இந்த நம்ம பஞ்சகவ்ய விளக்கு, இந்த மாதிரி நிறைய விளக்குகள் நம்ம ஏத்துறது எல்லாமே நம்ம மனசை பொறுத்தது தானே தவிர, நீங்க உங்க வீட்டுல இருக்கிற எந்த காமாட்சி விளக்கோ எந்த அகல் விளக்கோ எது ஏத்துனாலும் சரி, நீங்க மனதார வந்து உள்ளன்போடு உருகி இறைவனை வந்து நீங்க நம்பி வேண்டும் பொழுது அந்த வேண்டுதல் கண்டிப்பா வந்து நிறைவேறும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான், எங்க வீட்டுல விநாயகர் பெருமான் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அத்தனை விநாயகரையும் நான் வந்து பாத்தீங்கன்னா மனையில அமர்த்தி அவங்களுக்கு வந்து பூக்கள்லாம் சாத்தி அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச வந்து சுண்டல் வந்து இன்னைக்கு செஞ்சிருந்தேன். சுண்டலும் பாலும் வச்சு நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து வணங்கிட்டேன். நம்ம வீட்டு வாசல் நிலைவாசல்ல காவலா இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வமும் அந்த கற்பக விநாயகர் தான் நான் நம்புறேன். எங்க வெளியே போனாலுமே கற்பக விநாயகர்கிட்ட சொல்லாம நான் போனதே கிடையாது. ஸோ வீட்டை பத்திரமா பாத்துக்கோங்க, நாங்க போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு நீங்க காவலா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மனசார போவேன். ஸோ அப்படிப்பட்ட அந்த கற்பக விநாயகரை நான் வந்து என்னைக்கு வந்து பிள்ளையார்பட்டி போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தனோ அதுல இருந்து அவருக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி பூஜை வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து என்னால எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம சேனல்ல விநாயகர் அப்படிங்கிற playlist ஏ இருக்கு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானோட அருள் வந்து பரிபூர்ணமா கிடைக்கட்டும் அப்படிங்கிறதோட நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி 28. இந்த ஆடி 28ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் என்னுடைய குலதெய்வ பானையை வந்து எப்படி வந்து நான் வந்து திரும்ப வந்து பாத்தீங்கன்னா மாத்த போறேன். எப்படி நம்ம கலசம் வந்து மாசம் மாசம் அமாவாசைக்கு நான் மாத்துவணும், அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை ஆடி 28 அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கலசத்தையும் மாத்துவேன். இது எல்லாத்துக்கும் துணையா இருந்து எனக்கு வந்து குலதெய்வத்தோட அருளையும் வந்து பெற செய்யறதுக்கும் மற்ற பூஜைகள் எல்லாம் செய்யறதுக்கும் அந்த விநாயகர் பெருமான் என்னென்னைக்கும் துணை செஞ்சிருக்காரு. அவருக்கு நன்றி செலுத்துற விதமா தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில, அதுவும் அங்காரக சதுர்த்தியில அந்த விநாயகர் பெருமானை வழிபடுறது மூலமா அந்த அங்காரகனுடைய அருளையும் நான் வந்து பெறுவதற்கு எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த குலதெய்வத்துக்கும் விநாயகர் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பஞ்சகவ்ய விளக்கு தான் வந்து ஏத்திருந்தேன். அதனால வந்து அப்படி வந்து சுடர் வந்து அப்படி சுடர் விட்டு எரியுது. அது கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்கு ஃபுல்லா இதானதுக்கு அப்புறம் புகை வரும். அந்த புகை வந்து பாத்தீங்கன்னா வீடு முழுக்க பரவுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த வந்து நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த பஞ்சகவ்ய விளக்கை பத்தி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நம்ம சேனல்ல ஆன்மீகம்ங்கிற playlist ல இருக்கும், கண்டிப்பா வந்து பாருங்க. இந்த பூஜை வந்து நல்லபடியா வந்து நிறைவடைஞ்சிச்சு. எளிமையா செஞ்சாலும் திருப்தியா செஞ்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. முடிஞ்சா நாளைக்கு, அதாவது இன்று மாலை நீங்க வந்து விநாயகர் பெருமானுக்கு உங்களால முடிஞ்ச பூக்களோ இல்ல அருகம்புல்லோ இல்ல வந்து வெள்ளருக்கு மாலையோ எதுவா உங்களால முடியுதோ அதை போய் சாற்றி விநாயகர் பெருமான உள்ளன்போட நீங்க வந்து வணங்கும் போது அவருடைய அருள் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். ஸோ வந்து இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பக்கத்துல இருக்க கோவிலுக்காவது போய் விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. அதோட சேர்த்து நம்மளுடைய முருகனையும் வந்து வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு ரெண்டு பேருடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமா சேர்ந்து கிடைக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நாள். இந்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய சதுர்த்தி நாள்ல விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு அந்த அங்காரகனுடைய அருளையும் நாம் பரிபூர்ணமா பெற்று நம்ம வாழ்க்கையில மங்களமான வாழ்வு வந்து பெறுவதற்கு எல்லோரும் துணை செய்ய இறைவனை வந்து வேண்டிக் கொள்வோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் இருக்கிறனாலதான் நமக்கு இதெல்லாம் வந்து செய்ய முடியுது, பார்க்க முடியுது, கேட்க முடியுது. அதனால வந்து பூஜை பண்ண முடியலன்னு வருத்தப்படாதீங்க. இதை நீங்க பாக்குறோம் கேட்கிறோங்கிறதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் இருக்குன்னு தான் அர்த்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே நமக அப்படிங்கிறத நீங்க வந்து comment பாக்ஸ்ல எழுதுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நாளைக்கு குலதெய்வ வழிபாடு நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத நான் போன வருஷம் ஆடி மாசம் 28ஆம் தேதி ஆடி 28ல நான் சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க பாருங்க. ஆடி ஸ்பெஷல் அப்படிங்கிற playlist லயும் இருக்கும், ஆன்மீகம்ங்கிற playlist லயும் இருக்கும். அதே மாதிரி நாளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய குலதெய்வத்துக்கு நான் வந்து எப்படி பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் சொல்வேன். கண்டிப்பா நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் குலதெய்வமே துணை. நம்ம சேனல்ல அடுத்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கனால வேல்மாறல் அப்படிங்கிற playlist ல தொடர்ந்து நம்ம வார வாரம் செவ்வாய்க்கிழமை வேல்மாறல் பாடல் விளக்கம் வரும். தொடர்ந்து பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.